அக்னி நட்சத்திரம் ஆரம்பிப்பதற்கு முன்பே வெயிலின் உக்கிரம் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. நாட்டின் பல நகரங்களில் நூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை சர்வ சாதாரணமாக எட்டி பிடித்துவிட்டன. இன்னும் அச்சுறுத்தும் வகையில் வெப்ப அலையும் விஸ்வரூபம் எடுத்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறுகிறது. வெப்ப அலை என்றால் என்ன? அது எதனால் ஏற்படுகிறது? அது என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று பார்ப்போம். வெப்ப அலை ஏன் ஏற்படுகிறது? வெப்ப அலை அதிகரிக்கும் சமயங்களில் காற்றழுத்தம் குறைவாக இருக்கும் பகுதிகளுக்கு தொடர்ந்து காற்றை அழுத்தி தள்ளும் செயல்முறை நடக்கும். அப்படி காற்றை ஒரே பகுதியில் குவித்து காற்றழுத்தம் அதிகரிக்கும் போது மேகங்கள் உருவாவது கட்டுப்படுத்தப்படும். வானம் நீல நிறத்தில் தெளிவாக காணப்படும். அப்போது வானில் மேற்பரப்பில் வெப்பம் பரவி வெப்பநிலை உயர்வுக்கு வழிவகுக்கும். இப்படி காற்றின் வடிவங்களில் ஏற்படும் தொடர்ச்சியான மாற்றம் குறிப்பிட்ட பகுதிக்கு வெப்பமான காற்றை கொண்டு வரக்கூடும். அத்துடன் காலநிலை மாற்றம் காரணமாக அதிகரித்து வரும் வெப்பநிலையும் இணைந்து வெப்ப அலைக்கு வித்திடுகின்றன. வெப்ப அலை என்றால் என்ன? பொதுவாக இந்தியாவின் வடமேற்கு பகுதிகளில் கோடை காலங்களில் நிலவும் அதிகபட்ச வெப்பநிலையை விட கூடுதலாக வெப்பநிலை உருவாவதைத்தான் வெப்ப அலை என்று குறிப்பிடுகிறார்கள். பொதுவாக வெப்ப அலை மார்ச் முதல் ஜூன் மாதங்களுக்கு இடைப்பட்ட காலங்களில் ஏற்படும். சில சமயம் ஜூலை மாதம் வரை நீடிக்கும். இயல்பாக இருக்கும் வெப்பநிலையை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை தொடர்ச்சியாக மூன்று நாட்களுக்கு மேல் நீடித்தால் அதனை வெப்ப அலை என்று வரையறை செய்கிறார்கள். அதிலும் சமவெளி பகுதிகளில் நாற்பது டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமாகவும், கடலோர பகுதிகளில் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸுக்கு அதிகமாகவும், மலைப்பகுதிகளில் முப்பது டிகிரி செல்சியஸுக்கு கூடுதலாகவும் வெப்பநிலை உயர்ந்தால் அங்கு வெப்ப அலை வீசுவதாக காணப்படுகிறது. எத்தகைய பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன? வெப்ப அலையில் தாக்கம் அதிகரிக்கும் போது நீரிழிவு, சோர்வு, உடல் பலவீனம், தலை சுற்றல், தலைவலி, குமட்டல், வாந்தி, தசைப்பிடிப்பு, வியர்வை, வெப்ப பக்கவாதம் போன்ற பாதிப்புகள் ஏற்படும். உடல் வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ் அதாவது நூத்தி நான்கு டிகிரி பாரன்ஹீட்டருக்கும் அதிகமாகவும் ஆனால் மயக்கம், வலிப்பு, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் உண்டாகும். சிலர் ஹோமோ நிலைக்கு தள்ளப்பட்டாலும் வெப்ப அலைகள் உடலில் இருந்து வெளியேறும் வியர்வையின் அளவை அதிகரிக்கும். அதனை ஈடு செய்ய பொதுவான திரவ நிலை உணவுகளை உட்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நீரிழிவுக்கு வழிவகுக்கும். எங்கு வெப்பநிலை அதிகரிக்கும்? பொதுவாகவே இந்தியாவில் ஏப்ரல் மாதத்தில் பல பகுதிகளில் வெப்பநிலை அதிகரிக்க தொடங்கும். இயல்பை விட நான்கு முதல் ஆறு டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கும். குறிப்பாக ஒடிசா, மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், குஜராத், தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் சில பகுதிகளில் சராசரி வெப்பநிலை நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை நிலவும்.